திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் தமிழ்நாடு நீரினை பயன்படுத்துவோர் மாநில சங்கம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட அனைத்து பூ விவசாயிகள் சங்கம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட அனைத்து தென்னை விவசாயிகள் சங்கம் ஆகியவை இணைந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை உலக மகளிர் தின நாள் விழாவை சிறப்பாக நடத்தியது. டான் பவுண்டேஷன் தலைவி திருமதி அன்பு, மகளிரணி மாவட்ட தலைவி தனபாக்கிய லட்சுமி, மாநில செயலாளர் பரமசிவம், மாவட்ட பொதுச் செயலாளர் இரும்புத்துறை, மாவட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். விழாவானது மகளிர் தலைமையில் சங்க மாநில பொதுச் செயலாளர், மாவட்ட பூ விவசாயிகள் சங்க தலைவர், மாவட்ட தென்னை விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் கே எஸ் பரமசிவம் மற்றும் தொழிலதிபர் ஆரோக்கியசாமி, மாவட்ட துணைத் தலைவர் அழகர்சாமி முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. பாரதி கண்ட புதுமை பெண்களாக அவர்களை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடைகள் போர்த்தி கேடயம் மற்றும் சேலைகள் வழங்கப்பட்டது. மகளிர்களை முன்னிலைப்படுத்தும் விதமாக அவர்களின் சாதனைகள் பற்றியும் அதற்கான தியாகங்கள் பற்றியும் திருமதி தனபாக்கியம் லட்சுமி சிறப்பாக வரவேற்புரையாற்றினார். பெண்கள் மேன்மேலும் பல சாதனைகள் புரிய தேவையான உதவிகளை வழங்குவதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் பெருமையுடன் தெரிவித்தார். இதில் ஒன்றிய துணைச் செயலாளர் நேரு, தென்னை விவசாயிகள் சங்க துணைத் தலைவர் சுந்தரம் சேகர் வரவேற்புரையாற்றினார். மேலும் விழா முடிவில் விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் சிறந்த விவசாயிகளுக்கான விருது அழகர்சாமி அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. டிஎன்வி செய்திகளுக்காக பட்டிவேல்.